சிறுவயதிலிருந்து பிக்ஷை எடுத்து வாழ்ந்து ஒரு சந்நியாசியாக வாழ்ந்து இப்படித்தான் இந்த சங்கம் உருவானது. பிற்காலத்தில் என்னுடைய பூர்வாசிரமத்து குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து பக்தர்களாக மாறி சீடர்களாக மாறி தீட்சை எடுத்துக்கொண்டு சில நிலங்கள் பணம் கொடுத்து அவர்கள் கட்டிய ஆதீனங்கள் இன்னமும் திருவண்ணாமலையில் இருக்கின்றன, இயங்குகின்றது. உண்மை. ஆனால் உறவினர்கள் யாரிடமிருந்தும் உறவினர்கள் என்கின்ற காரணத்திற்காக எந்த சொத்தையும் பொருளையும் பெறவும் இல்லை, அதை வைத்து இந்த ஆன்மீக இயக்கத்தை உருவாக்கவும் இல்லை. உறவினர்களில் சிலர் ஆன்மீக அனுபூதியை பெற்று என் மூலமாக அதை உள்வாங்கி சீடர்களாக மாறி சேவை செய்திருக்கிறார்கள், செய்கிறார்கள். அது உண்மை. என்னுடைய தந்தையின் தாயார் பாட்டியவர்கள் மற்றும் என்னுடைய குரு குப்பம்மாள் அவர்களுடைய பேரனவர்கள், என்னுடைய குரு ரகுபதி யோகி அவர்களுடைய மகன் மற்றும் இன்னொரு குரு நாராயண சுவாமி தாத்தா அவர்களுடைய மகன், இவர்கள் எல்லோரும் அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை பதிவிட்டு இருக்கிறார்கள்.